தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் உடல்நிலை குறைவு காரணமாக ஒரு வாரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை வீடு திரும்பிய நிலையில் 3 நாட்கள் மருத்துவரின் அறிவுறுத்தல் படி ஓய்வில் இருந்தார். இந்த நிலையில் இன்று காலை தலைமை செயலகம் செல்வதற்கு முன்னதாக தனது வீட்டுக்கு வருகை தந்த பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து பேசினார் முதல்வர் ஸ்டாலின். அப்போது பிரேமலதா விஜயகாந்த் முதல்வர் ஸ்டாலினின் உடல்நிலை குறித்து கேட்டறிந்தார். மேலும் அண்மையில் மறைந்த மு.க. முத்து மறைவுக்கும் ஆறுதல் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் எ.வ. வேலு, தேமுதிக பொருளாளர் எல்.கே. சுதீஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். சென்னை ஆழ்வார்பேட்டை இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. தமிழக அரசியல் வட்டாரத்தில் அதிமுக, திமுக என இரு கட்சிகளும் தங்கள் கூட்டணிகளை பலப்படுத்துவதில் தீவிரம் செலுத்தி வருகின்றன. தேமுதிக தற்போது வரை எந்த கூட்டணியிலும் இடம்பெறாமல் உள்ள நிலையில் பிரேமலதாவின் இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. மேலும் இருவரின் இல்ல நிகழ்வுகள் சார்ந்தும் சில விஷயங்களை பகிர்ந்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக நலம் விசாரிப்பதுதான் சந்திப்பின் பின்னணி என்று கூறினாலும் அரசியல் காரணங்கள் இருப்பதை மறுக்க இயலாது. இன்றைய சந்திப்பின் போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உடனிருந்தார். எனவே திமுகவின் அடுத்த கட்ட தலைவர்கள் உடனும் இணக்கமாக செல்வதற்கான அச்சாரமாக இருக்கலாம். மேலும் அமைச்சர் எ.வ. வேலு இருந்தார். இவர் பிரேமலதாவுடன் நல்ல நட்புடன் இருந்து வருகிறார். விஜயகாந்த் மறைவின் போது தீவுத்திடலில் அனைத்து ஏற்பாடுகளை செய்து கொடுத்தவர் எ.வ. வேலு. மு.க. ஸ்டாலின் பிரேமலதா சந்திப்பை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் தேமுதிக இடம் பிடிப்பதற்கான அச்சாரமா என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பிருக்கிறது. இதற்கான அச்சாரம் போடும் வகையில் இந்த சந்திப்பு இருக்கும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இதில் சிக்கலான விஷயம் என்பது தொகுதி பங்கீடு. தேமுதிகவிற்கு பெரிய அளவில் சீட் கொடுக்க முடியாது. இருப்பினும் இது ஒரு தொடக்க புள்ளிதான். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்கின்றன. எனவே முழுமையான திமுக தேமுதிக இடையிலான அரசியல் புரிந்துணர்வு, தேர்தல் கணக்குகள் உள்ளிட்டவை வர இருக்கும் நாட்களில் தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த தேர்தல்களில் பாஜக மற்றும் மதிமுகவுடன் இணைந்து தேமுதிக போட்டியிட்ட நிலையில் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணி குறித்து இதுவரை எவ்வித அறிவிப்பையும் தேமுதிக வெளியிடவில்லை. வரும் ஜனவரி மாதம் நடைபெறும் மாநாட்டில் கூட்டணி தொடர்பாக அறிவிக்கப்படும் என பிரேமலதா கூறி வருகிறார். முன்னதாக பிரேமலதா விஜயகாந்த் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2 நாளில் வீடு திரும்புகிறார் என்ற செய்தி மகிழ்ச்சியடைகிறது. அவர் பூரண நலம் பெற்று நீடூழி வாழ வேண்டும், மக்கள் பணிகளை மீண்டும் தொடர்ந்து சிறப்பாக செய்ய வேண்டும் என்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழகம் முழுவதும் முதல் கட்ட சுற்றுப்பயணம் செய்கிறார். தேமுதிக சார்பில் மாநில அளவிலான பிரச்சாரம் வருகிற 3ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. இதற்காக பாதுகாப்பு அனுமதி கோரி தேமுதிக பொருளாளர் LK Sudhish தமிழக போலீஸ் DGP-யிடம் மனு அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக அப்போலோ மருத்துவமனையில் இருந்தே கட்சி நிர்வாகிகளை சந்தித்தும் ஆலோசனைகள் நடத்தினார். 2026ஆம் ஆண்டுக்கான சட்டசபை தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ள முதல்வர் ஸ்டாலின் கூட்டணி கட்சிகளோடும் இணக்கமாக இருந்து வருகிறார். திமுக கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் இணையும் என்றும் தெரிவித்திருந்தார். பாஜக கூட்டணியில் இருந்த தேமுதிக 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைக்கும் வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் தகவல் வெளியானது. இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலின் உடனான பிரேமலதா விஜயகாந்தின் சந்திப்பு தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.